தோசை தென்னிந்திய சமையல் ஒரு முக்கிய உணவு மட்டுமின்றி இது ஒரு மிருதுவான அனைத்து தரப்பு மக்களாலும் விரும்பப்படும் சுவையான உணவாகும். தென்னிந்தியா முழுவதும் அனைத்து வீடுகளிலும் எப்போதும் தோசை மாவு ஸ்டாக் இருக்கும். தயாரிக்க எளிதாகவும் சுவையில் எந்த குறையும் இன்றி இருப்பதாலும் அனைவரும் தோசையை பிரதான உணவாக உட்கொண்டு வருகின்றனர். தோசை மாவில் உள்ள முக்கிய பிரச்சனை என்னவென்றால் சிறிது நாட்களில் அது மிகவும் புளித்துவிடும். எனவே அதிக அளவில் அதனை அரைத்து ஸ்டாக் வைக்க இயலாது. ஆனால் கவலைப்பட வேண்டாம். உங்கள் தோசை மாவை ஃப்ரெஷ்ஷாகவும் சுவையாகவும் நீண்ட காலம் வைத்திருக்க சில வழிகள் உள்ளன. அவை என்னென்ன என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். வெற்றிலை தந்திரம். நொதித்தல். உங்கள் மாவு சீக்கிரம் கசப்பாக மாறாமல் இருக்க ஒரு வெற்றிலையை அதன் தண்டுடன் போட்டு மூடி வைக்கவும். இந்த எளிய தந்திரம் உங்கள் மாவை அந்த சரியான சுவையை இழக்காமல் ஒரு வாரம் வரை சேமிக்க உதவும். காற்று புகாத கொள்கலன். தோசை மாவை சேமிக்கும் போது காற்று புகாத கொள்கலனில் சேமிப்பது சிறந்த பலன்களை தரும். உங்கள் மாவை நீங்கள் அரைத்தவுடன் காற்று குமிழ்களை போக்க நன்கு கலக்கவும். பின்னர் அதை உங்கள் காற்று புகாத கொள்கலனுக்கு மாற்றவும். அதனை இறுக்கமாக மூடி குளிர்சாதன பெட்டியில் வைக்கவும். இது மாவை மிருதுவாகவும் அடுத்த முறை தோசை சுடுவதற்கு தயாராகவும் வைத்திருக்கும். தேங்காய்பால் சேர்க்கவும். அரைத்து நீண்ட நாட்களான தோசை மாவு ஏன் மிகவும் புளிப்பாகவும் சுவையாகவும் மோசமாகவும் மாறுகிறது என்று சிந்தித்துள்ளீர்களா? சேமித்து வைப்பதற்கு முன் சிறிதளவு தேங்காய் பாலை மாவு மீது தெளிக்கவும். இது மாவு விரைவில் புளிப்பதை தடுக்கிறது மற்றும் நீங்கள் அதை அடுத்த முறை பயன்படுத்தும் போது உங்கள் தோசைகளுக்கு கூடுதல் சுவையை சேர்க்கிறது. எளிதான சேமிப்பக தீர்வுக்கு ஜிப் எளிதான சேமிப்பக தீர்வுக்கு ஜிப்லாக் பையை பயன்படுத்தலாம். தோசை மாவை நிரப்பி முடிந்தவரை காற்றை அதிலிருந்து வெளியேற்றிவிட்டு இறுக்கமாக மூடவும். குளிர்சாதன பெட்டியில் பையை சேமித்து வைக்கவும். இதன் மூலம் நீங்கள் எப்பொழுதும் தயாராக இருக்கக்கூடிய மாவை பெறுவீர்கள். அது புதியது மட்டுமல்ல, குறைந்த இடமே அதற்கு தேவைப்படும். கருவேப்பிலை. கருவேப்பிலையை தென்னிந்திய சமையலில் மிகவும் பிரதானமானது. ஆனால் அவை தோசை மாவை சேமிப்பதற்கும் சிறந்ததாகும். உங்கள் மாவில் ஒரு துளிர் கருவேப்பிலையை மட்டும் போடவும். இந்த சிறிய தந்திரம் தோசை மாவின் ஆயுளை நீட்டிக்க உதவுகிறது மற்றும் மாவை சுவையாக வைத்திருக்கவும் உதவுகிறது. அறை வெப்பநிலையில் வைக்கக்கூடாது. அறை வெப்பநிலையில் தோசை மாவை விடக்கூடாது. ஏனெனில் இது நொதித்தல் வேகத்தை அதிகரிக்கும். பயன்பாட்டிற்கு இரண்டு மணி நேரத்திற்கு முன்பு எப்போதும் அதை குளிர்சாதன பெட்டியில் இருந்து வெளியே எடுத்து வைக்கவும். அது சாதாரண வெப்பநிலைக்கு வரும். இந்த எளிய வழிகள் மூலம் உங்கள் மாவு ஒரு வாரம் வரை சுவையாகவும் புளிப்பில்லாமலும் இருக்கும்.